ஒரு அழகான கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்கங்க. அவங்க பேர் ராணி ரமேஷுங்க. ரமேஷ் ஒரு மிகப்பெரிய குடிகாரங்க. ஒரு நாள் அப்படி தான் ராப்பகலாக குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ராணி செம கடுப்பாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் ரெண்டு பெண் குழந்தைகள் விளையாடிக்கிட்டு இருந்தாங்கங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. எல்லாம் என் தலையெழுத்து அப்படிங்கிற மாதிரி அவ இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
இங்கே பாருங்க ரமேஷ், நீங்கள் எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க. இது நமக்கு நல்லது இல்லை. நம்ம குடும்பம் ஆல்ரெடி ரொம்பவுமே ஏழை குடும்பமாக இருக்கும். நம்ம ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கிறது உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கா இல்லையா? ஏன் இப்படி குடிச்சிக்கிட்டே இருக்கீங்க எப்போ பார்த்தாலும்?
ஏய் இங்க பாரு ராணி, எனக்கு பாடம் எடுக்கிற வேலை உனக்கு வேணாம், உன் வேலையை பாரு.
ஆமாம் ஆமாம், காலம் முழுக்க என்னைய இப்படியே நீங்கள் ஏமாற்றிக்கிட்டே இருங்க. இப்படியே குடிச்சு குடிச்சு ஒரு நாள் எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் போக போகிறீங்க. நாங்கள் அனாதையாக நிற்க போகிறோம். அதுதான் நடக்க போகுது பாருங்க.
ஆனால் இது எதை பற்றியுமே கவலைப்படாத ரமேஷ் தொடர்ந்து அவங்க நண்பர்களோடு சேர்ந்து குடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவனுக்கு ரொம்பவும் திருட்டு பையங்க ரவுடி பையங்களோட பழக்கம் ரொம்பவுமே அதிகங்க. இப்படியே ரெண்டு வருடம் போயிருச்சுங்க. இதில் சோகமான விஷயம் என்னன்னா, ரெண்டு வருஷம் கழித்து நம்ம ரமேஷ் நம்ம குடும்பத்தை விட்டு இறந்து போயிட்டாங்க. பாவம் ராணி என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ரெண்டு பச்சை குழந்தைங்க இருக்காங்கங்க. ரெண்டு பெண் குழந்தைகளையும் வச்சுக்கிட்டு ரொம்பவுமே கஷ்டப்பட்ட ராணி சிறுக சிறுக சேர்த்து வச்சிருந்த காசை வச்சுட்டு ஒரு ஆட்டோ ஒன்று வாங்கினாங்க. அதை நம்ம ஊர்க்காரவங்ககிட்டலாம் சொல்கிறதுக்காக அன்னைக்கு அவ வயக்காட்டு வழி சைடில் இருக்கிற ரோட்டுக்கு வந்தாங்க.
இங்கே பாருங்க பாட்டி, இங்கே பாருங்க ராமு அண்ணா, நான் ஆட்டோ வாங்கியிருக்கேன். இனிமே பட்டணத்துக்கு ஏதாவது ஜாமான் வாங்க போகணும்னா என் ஆட்டோலேயே வந்துருங்க. விலையும் ரொம்ப குறைவு தான். இனிமே நீங்கள்
இங்கே பாத்தியா கிளடி, இவ ஆட்டோ வாங்கியிருக்காளாமா, இந்த ஆட்டோவில் நம்ம போகணுமாமா, எப்படி இது முடியும்
ஆ அதானே, பெண்களால எப்படி ஆட்டோ ஓட்ட முடியும்? இதெல்லாம் நடக்கிற காரியமா? போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு, சரியா?
அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரவங்க எல்லாம் ரொம்ப நக்கலாக சிரிச்சாங்கங்க. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ராணி ரொம்பவுமே சோகத்தோடு அங்கேயே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. ஊர்க்காரவங்க சொல்கிறத எதை பற்றியும் கவலைப்படாமல் ராணி ரொம்பவுமே ராப்பகலாக கஷ்டப்பட்டா. அவளோட கஷ்டத்துக்கு பலனா அவளுக்கு நிறையா பணம் கிடச்சிச்சுங்க. அந்த பணத்தெல்லாம் வச்சு ராணி மிகப்பெரிய வீடு ஒன்றை கட்டினாங்க. அந்த ஊர்லேயே மிகப்பெரிய பங்களா மாதிரி கட்டினாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு ஆட்டோவாக மாறிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என்னங்க, ராணியோட வாழ்க்கை ரொம்பவுமே அருமையாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி இந்த கதையை பார்க்குற நம்மளோட வாழ்க்கையும் ஒரு நாள் மாறுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வேற என்னங்க கேட்க போகிறோம், ஒரு லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் ஒன்று பண்ணிவிட்டு போயிட்டு வாங்க. பாய்ங்க.